வணக்கம், Jaihind. இப்ப பாத்தீங்கன்னா இந்த அம்மா இவ்வளவு தூரம் கூப்பிட்டு கத்துறாங்க, இது பண்ணாங்க, அது சொல்றது கொஞ்சமாவது புரிஞ்சுதான் செய்யல. இப்ப நம்மளுடைய தரப்புல இருந்து இது எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். இப்ப நான் வீடியோல கொடுத்துருக்கிறது கூட உங்களுக்கு ராமாயண படம் கொடுத்துருக்கேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெண் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு ராமர் அப்படின்னு சொன்னீங்கன்னா எத்தனை பேர் வேணாலும் இருக்கலாம், அது உருவாகலாம், இனிமே வரவும் செய்யலாம். ஆனா ஒரு சீதை அப்படிங்கிறவங்க இனிமே வரவும் முடியாது, அவங்கள போல ஒருத்தங்க தான் இருக்கணும், அப்படி இருக்க முடியும், இனிமே இந்த உலகத்துல யாரும் வர முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த புனிதம் வந்து அவங்கள்ட்ட நிறைஞ்சிருக்கும். ராவணன் கடத்திட்டு போயிட்டு காட்டில் வச்சிருக்கான் அந்த இதுக்கு. அப்ப கூட அந்த ராவணன் எவ்வளவு அந்த அழகு வாய்ந்த அந்த இது அவன் அரசன், அழகு வாய்ந்தவன், ஒரு பிராமணன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் அவன் அத்தனை முறை முயற்சி செய்தும் அவன் ஒரு கணம் கூட அந்த ராமருடைய நினைவில் இருந்து அந்த விலகவே இல்லை. அந்த ராமராவே அவங்க மனசில் எப்பொழுதும் இருந்தாங்க. அப்படி நாம் விலகுவோம் என்று தெரிந்த போது உயிர் விடலாம், இனிமேல் அப்படி ஒரு கணம் நாம் வேறு ஒருவனை நினைத்து விடுவோமோ அப்படிங்கிற நேரம் உயிரை விட்டு விடலாம் அப்படின்னு நினைச்சாங்க அந்த இதுக்கு. அப்பதான் அனுமன் தோன்றி அவங்க அந்த அன்னையிடம் தோன்றி, வேற எந்த முடிவு தவறான முடிவு எடுத்து விட வேண்டாம் அன்னையே, நான் இருக்கிறேன், ராமர் உங்க வந்து விட்டார், உங்களை காப்பதற்காக நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் தைரியமாக இருங்கள் என்று கூறிவிட்டு சென்றார். அவருக்கு அடையாளம் அப்ப கூட அவர் நம்பல, இது ராமனுடைய சூழ்ச்சியா இருக்கும்னு. அப்ப அவர் மோதிரத்தை ராமனுடைய அந்த இதை காமிச்ச உடனே அவரு இந்த சீதையுடைய இது அடையாளத்துக்கு ஒரு இது ராமருடைய அந்த இதை காமிச்ச உடனே அவங்க நம்பிட்டாங்க அந்த இதுக்கு. ஓகே, அப்ப அனுமன் வந்த உடனே நல்ல சகுனங்கள் தெரியுது. அவங்க உடனே அந்த இது இது பண்ணிட்டாங்க. அவங்க மனதுல தைரியம் அளிச்சு கண்டிப்பா அந்த இதை இது பண்ணாங்க. இந்த கதையை நான் எதுக்கு சொல்றேன்னா, இப்ப இந்த காலத்துல நவீன யுகத்துல பாத்தீங்கன்னா யார் யாரோ பார்க்கணும் அப்படி யார் யாரோ ரசிக்கணும் தன்னுடைய உடல் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு பெண்மைக்கு அழகே வந்து அந்த புனிதம் அதுக்கு தன்னுடைய உடலை மறைப்பது வந்து அது வந்து கேவலமானதாகாது. அது அவங்களுடைய புனிதம் எவ்வளவு மறைக்கிறாங்களோ அவங்களுடைய புனிதத்தை வெளிப்படுத்தும், அவங்களுடைய இயல்பை வெளிப்படுத்தும். அதற்கு எவ்வளவு ஆடைகள் மறைக்கப்படுகிறதோ அவ்வளவு புனிதம் அதற்கு. ஏன்னா எந்த ஒரு பெண்ணுடைய பேர் தான் இந்த நதியில இந்த மலைக்கு அதிகமான இந்த நாட்டுக்கே நம்ம பாரத மாதா அப்படின்னு தான் சொல்றோம். அந்த பெண்ணை தாங்கி அந்த பூமாதேவிக்கு கூட பூமாதேவி அப்படின்னு தான் சொல்லுவோம். அந்த பொறுமையின் சிகரமான அந்த அளவுக்கு புனிதமா நம்ம கருதுற நீங்க உங்களை நீங்க வெளிக்காட்டிக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல உங்களுடைய அந்த ஒரு ஒரு செயல் வந்து அறிவான செயலா ஆகாது அப்படிங்கிறது தான் அந்த கருத்து. அது இழிவான செயலா தான் கருதப்படும். அப்படி நீங்க காட்டணும், உங்க அழகை ரசிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க கண்டிப்பா ஒரு திருமணம் பண்ணிக்கிறீங்க. அந்த திருமணம் பண்ணி அந்த கணவரோடு உண்மையா இருங்க, நல்ல ஒரு ஒழுக்கமா இருங்க, நல்ல கணவர் அமையணும். அந்த இதுக்கு உங்களுக்கு அந்த இது அமைஞ்சா அந்த இது இது பண்ணுங்க.
அதுக்காண்டி வாழ்க்கையை செலுத்துங்க உங்க குடும்பத்துல அந்த இருக்கு. அப்ப நீங்க வந்து மதிக்கப்படுவீர்கள், போற்றப்படுவீர்கள். நல்ல குழந்தைகளை உருவாக்குங்கள், நல்ல குணங்கள். இது போன்று ஆடை குறைப்பு செய்வது என்பது அது வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து அழகாகாது, இழிவாகத்தான் தெரியும். பார்ப்பதற்கு வேண்டாம் சில பேர் அழகா இருக்காங்கன்னு சொல்லலாமே தவிர அது இழிவான செயல் தான் அதற்கு. அப்ப இந்த உலகத்துல நாம எப்படி பிறக்கிறோம் இறக்கிறோம் இல்லாம அது வாழ்ந்தோம், அந்த இடைப்பட்ட காலத்துல வாழ்றது எப்படி அந்த அனுபவம் தெரிஞ்ச பிறட்டும் அந்த இது வந்து இது பண்ணக்கூடாது. அதற்காக தான் இவ்வளவு விரிவான ஒரு வீடியோ அதற்கு. ஏன்னா 10 பேர் பார்த்தா கூட அது பரவாயில்ல, அதுல ஒருத்தங்களாச்சும் அது மாதிரி வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிறது. ஏன்னா மனதிற்கு மனதால ஒரு திருமணம் ஒரு உறவால இணைக்கப்படுறத விட மனதால இணையணும் அதற்கு. அப்ப அந்த இணைவு வந்து ஈர்ப்பு வந்து ரொம்ப அதிக சக்தி வாய்ந்ததா இருக்கும். இரு மனங்கள் இணைந்தால் மட்டும்தான் அந்த திருமணம் வந்து கண்டிப்பா சக்சஸ் ஆகும். அதுபோல் மனங்கள் இணைந்து திருமணம் நடத்தப்பட வேண்டும். வணக்கம், Jaihind.